நம்முடைய நாம இயேசு கிறிஸ்துவின் அறிகிற அறிவினால் வரும் கிருபையும் சமாதானமும் உங்களிடத்தில் பெருகுவதாக என்று உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்னைக்கு நம்ம காயினுடைய வழி அப்படின்னு தலைப்புல தியானிக்க போறோம். இதுக்கு ஆதார வசனம் யூதா 11வது வசனம்.
இவர்களுக்கு ஐயோ, இவர்கள் காயினுடைய வழியில் நடந்து பிலேயாம் கூலிக்காக செய்த வஞ்சகத்திலே விரைந்தோடி கோரா எதிர்த்து பேசின பாவத்துக்குள்ளாகி கெட்டுப் போனார்கள்.
இப்போ இங்க வந்து காயினுடைய வழி அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்போ காயினுடைய வழி என்னது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, Cain வந்து தரமற்ற கனிகளை வந்து கொடுக்குறான். abel Cain ரெண்டு பேரும் காணிக்கையை கொண்டு வராங்க. நம்ம அதை வாசிக்கும் போது நம்ம பார்க்கிறோம். வாசிங்க, ஆதியாகமம் 4வது அதிகாரம் 3-4 வசனங்களை வாசிங்க.
சில நாள் சென்ற பின்பு Cain நிலத்தின் கனிகளை கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தான். abel தன் மந்தையின் தலையீற்றுகளிலும் அவைகளில் கொழுமையானவைகளிலும் சிலவற்றை கொண்டு வந்தான். ஆபேலையும் அவன் காணிக்கையையும் கர்த்தர் அங்கீகரித்தார்.
இங்க நிலத்தின் கனிகளை, Cain நிலத்தின் கனிகளை YAHWEH க்கு காணிக்கையாக கொண்டு வந்தான் அப்படின்னு தான் போட்டிருக்கு. ஆனா ஆபேலுக்கு தலையீற்றுகளிலும் அவைகளில் கொழுமையானவைகளில் சிலவற்றையும் கொண்டு வந்தான் அப்படின்னு சொல்லி போடப்பட்டிருக்கு. அப்போ அதுதான் வந்து வித்தியாசம். abel வந்து கொழுமையானதையும் தலையீற்றுகளையும் வந்து கொண்டு வந்திருக்கிறாரு. ஆனா Cain வந்து சில கனிகளை தான் கொண்டு வந்திருக்கிறாரு. இப்போ தரம் இல்லாத ஒரு காணிக்கை, அதனால தேவன் அங்கீகரிக்கவில்லை. இப்போ abel வந்து விசுவாசத்தினால ஒரு தரமான காணிக்கை, தன்னிடத்துல இருக்கிற பெஸ்ட்டை வந்து கொடுத்தாரு. அதாவது நான் பெஸ்டா கொடுத்தா கூட எனக்கு நல்லதா வச்சுக்கிட்டு கடவுளுக்கு கொடுக்கறது தானே, அவர் என்ன சாப்பிட போறாரு, அதுக்கான தரம் இல்லாததா கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி abel நினைக்கல.
அப்போ விசுவாசத்தினால ஆபேல் வந்து நல்ல காணிக்கையை கொடுத்தாரு. ஆனா Cain வந்து விசுவாசம் இல்லாதனால ஏதோ கனிகளை வந்து ஏனோ தானோன்னு வந்து அவர் வந்து கொடுக்குறாரு. இது முதல் விஷயம். அப்போ இங்க வந்து வேதம் வந்து காயினுடைய வழிகள்ல அப்படின்னு சொல்லி போடப்பட்டிருக்கு. ஒரு சிலர் காயினுடைய வழியில நடக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ நாமளும் கூட இன்னைக்கு காயினுடைய வழியில நடக்கிறோமா? Cain பண்ற மாதிரியே தரமற்ற கனிகளை நாம கொடுக்குறோமா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து யோசிக்கணும். இப்போ நாம கூட ஒரு பலி செலுத்த வேண்டியிருக்கு. வாசிங்க ரோமர் 12:1.
அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாய் ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை.
அப்போ நம்மளை நாமே ஜீவ பலியா செலுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இந்த பலியை நம்ம எந்த அளவுக்கு நம்ம வந்து செலுத்துறோம்? வாசிங்க மல்கியா 1வது அதிகாரம் 8வது வசனம் வாசிங்க.
நீங்கள் கை ஊனமானதை பலியிட கொண்டு வந்தாலும் அது பொல்லாப்பல்ல. நீங்கள் கால் ஊனமானதை நசல் பிடித்ததையும் கொண்டு வந்தாலும் அது பொல்லாப்பல்ல என்கிறீர்களே. அதை நீ உன் அதிபதிக்கு செலுத்து, அவன் உன் பேரில் பிரியமாய் இருப்பானோ, உன் முகத்தை பார்ப்பானோ என்று சேனைகளின் கர்த்தர் கேட்கிறார்.
14வது வசனம்.
தன் மந்தையில் கடா இருக்கையில் கெட்டு போனதை ஆண்டவருக்கு நேர்ந்து கொண்டு பலியிடுகிற கபடஸ்தன் சபிக்கப்பட்டவன். என் நாமம் ஜாதிகளுக்குள்ளே பயங்கரமாய் இருக்கும். நான் மகத்துவமான ராஜா என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார்.
அப்போ இங்க தேவன் வந்து சொல்றாரு, கண் ஊனமானது, கால் ஊனமானது, நசல் பிடிச்சது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பலி செலுத்தினா நான் அங்கீகரிப்பனா? உன் அதிபதிக்கு அதை போய் குடுப்பியா நீ அப்படின்னு கேட்க. இப்போ நாம கூட என்ன பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேவனுக்கு வந்து முழுவதுமா தரமுள்ள, அது நம்ம வாழ்க்கையில ரொம்ப தரமுள்ள அது எல்லாத்தையுமே தேவனுக்கு கொடுக்குறோமா? இல்ல கண் ஊனமானது, கால் ஊனமானது, கை ஊனமானது. இப்ப நம்ம ஜீவ பலியா கொடுக்குறோம் அப்படின்னா வசனம் என்ன சொல்லுதுன்னா, உன் கண் உனக்கு இடரல் உண்டாக்கினால் அதை தரித்து போடு, உன் கால் ஒரு உனக்கு இடரல் உண்டாக்கினால் காலை தரித்து போடு அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுது. அப்போ நம்ம தேவனுக்காக ஒப்பு கொடுத்துருக்கோம் எல்லா அவயங்களையும். அப்போ தேவனுக்காக நாம அதை வந்து பயன்படுத்தணும். இல்ல நான் வந்து இதை வந்து தேவனுக்கு பயன்படுத்த மாட்டேன், இல்ல இந்த அவயங்கள்லாம் இருந்தும் தேவனுக்கு பிரியமா அது செயல்படலை அப்படின்னு அது நசல் பிடிச்சதாச்சு. அப்ப எப்படி நம்ம வந்து அதை பலியா வந்து ஒப்பு கொடுக்கறது? அப்ப நாம இன்னைக்கு வந்து யோசிச்சு பார்க்கணும். காயின மாதிரியே நாமளும் தரமற்ற ஒரு காணிக்கையை கொடுக்குறோமா அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்க்கணும். எந்த அளவுக்கு நாம வந்து தேவனுக்கு நம்ம வாழ்க்கையில இருக்கிற தரமுள்ள சிறப்பான காரியங்களை நம்ம வந்து தேவனுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்க்கணும். அடுத்ததா பாத்தீங்கன்னா, காயினுக்கு வந்து கோபம் வருது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். வாசிங்க ஆதியாகமம் 4:5.
காயினையும் அவன் காணிக்கையையும் அவர் அங்கீகரிக்கவில்லை. அப்பொழுது காயினுக்கு மிகுந்த எரிச்சல் உண்டாகி அவன் முகநாடி வேறுபட்டது.
இங்க வந்து எரிச்சல் அப்படின்னு சொல்லி போடப்பட்டிருக்கு. மிகவும் எரிச்சல் உண்டாகி. அப்போ எரிச்சல் அப்படிங்கிறதுக்கு வந்து 2734 ஹாரா அப்படிங்கிற ஒரு எபிரேய வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அப்படின்னா என்னன்னா பற்றி எரியறது, ரொம்ப சூடா இருக்கும்போது எப்படி பற்றி எரியறது, அந்த வார்த்தை தான் வந்து காரா. அப்போ இங்க வந்து ஆபேலோடது தேவன் அங்கீகரிச்சிட்டாரு, ஆனா என்னோடத வந்து அங்கீகரிக்கல அப்படிங்கும்போது அவனுக்கு பயங்கரமான கோபம் வருது. இப்போ இந்த கோபத்தை நம்ம பார்க்கிறோம், அது மாம்சத்தின் கிரியை அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். வாசிங்க கலாத்தியர் 5:20. கலாத்தியர் 5:20.
விக்கிரகாராதனை, பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள்.
அப்போ இந்த பொறாமை, கோபம் இதெல்லாம் மாம்சத்தின் கிரியைகள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்போ Cain வந்து ஆபேலுடைய காணிக்கை அங்கீகரிச்ச உடனே பொறாமப்பட்டு கோபப்படுறத நம்ம பார்க்கிறோம். இப்போ அதே மாதிரிதான் நாம கூட இந்த மாம்சத்தின் கிரியைகள்ல நாம இருக்கோமா? ஏன்னா இந்த மாம்சத்தின் கிரியைகளை நம்ம ஒழிச்சு போட்டு ஆவியின் கனிகள் நமக்குள்ள வளரணும். இப்போ அழிந்து போகிற பொன் வந்து சோதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி நம்மளுடைய குணாதிசயம் வந்து இந்த உலகத்தினால வர்ற பாடுகள் மூலமா சோதிக்கப்படும். அப்போ நம்மளுடைய குணங்கள் எப்படி இருக்குது? நமக்குள்ள ஆவிக்குரிய கனிகள் நிலைச்சு நிக்குதா? இல்ல இந்த மாம்சத்தின் கிரியைகள் வந்து வெளியே வருதா? இந்த கோபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்குள்ள இருக்குதா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். ஏன்னா Cain வந்து மாம்சத்தின் கிரியைகளை வந்து வெளியே வர விட்டான். நாம வந்து அந்த மாதிரி பண்ணக்கூடாது. வசனம் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, வாசிங்க எபேசியர் 4:26. எபேசியர் 4:26.
நீங்கள் கோபம் வருமளவும் பாவம் செய்யாதிருங்கள். சூரியன் அஸ்தமிக்கும் முன்னே உங்கள் எரிச்சல் தணியக்கடவது.
அப்போ நம்ம வந்து சூரியன் மறையறதுக்குள்ள நமக்கு என்ன பண்ணோம், நம்மளுடைய கோபம் வந்து குறைஞ்சு போகணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். அடுத்ததா காயினுடைய முகநாடி வேறுபட்டதுனால தேவன் வந்து அவனிடத்துல பேசுறாரு. பேசி ஒரு சில விஷயத்த வந்து சொல்றாரு. வாசிங்க ஆதியாகமம் 4வது அதிகாரம் 6-7 வசனங்கள் வாசிங்க.
அப்பொழுது கர்த்தர் காயினை நோக்கி, உனக்கு ஏன் எரிச்சல் உண்டாயிற்று? உன் முகநாடி ஏன் வேறுபட்டது? நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசப்படியில் படுத்திருக்கும். அவன் ஆசை உன்னை பற்றி இருக்கும். நீ அவனை ஆண்டு கொள்வாய் என்றார்.
அப்போ இங்க வந்து முகம் ஏன் மாறுச்சு அப்படின்னு சொல்லி தேவன் வந்து கேக்குறாரு. கேட்டுட்டு நீ நன்மை செஞ்சிருந்தா நான் கண்டிப்பா உன்னை வந்து கண்டிப்பா அங்கீகரிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாவம் வாசப்படியில் படுத்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதாவது பிசாசானவன் உன்னை வந்து சோதிக்கிறதுக்கு இருக்கான், நீ ஜாக்கிரதையா இருந்துக்க, நீ வந்து அவனை ஆண்டு கொள் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்றாரு. அப்போ தேவன் வந்து ஒரு சில விஷயத்த வந்து சொல்லி கொடுக்குறாரு Cain கிட்ட. இந்த மாதிரி இருக்காத, நீ நல்லா பண்ணியிருந்தேன்னா கண்டிப்பா அங்கீகரிச்சிருப்ப, நீ நல்லா பண்ணல, இப்போ பிசாசானவன் உன்னை பிடிக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான், நீ அவனை ஆண்டுகொள், அவனை வந்து ஆள விட்டுறாத அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா Cain அத கவனிக்கல. தேவனுடைய வார்த்தைக்கு எதிராக அவன் வந்து செயல்படுறான். அவன் என்ன பண்றான் அப்படின்னா, பிசாசு தன்னை சொல்ற விஷயங்களை வந்து நம்பி அதுக்கு சாதகமா வந்து பண்றது. பிசாசு வந்து மிகவும் தந்திரமானவன். ஏவாளை எப்படி தந்திரத்தோட பேசி அந்த பழத்தை சாப்பிட வச்சாங்களோ அதே மாதிரி இங்க என்ன பண்றான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, Cain இதுல பண்ணி காயினை வழி விலகி அவனுடைய சகோதரனாகிய ஆபேலை வந்து கொலை பண்ண வந்து வைக்கிறான். அப்போ இன்னைக்கு நாம கூட என்ன பண்றான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்ற வழியை தேடி திரிகிறான் அப்படின்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம். அப்போ நம்மளையும் அதே மாதிரிதான் வழி விலகி போறதுக்கு அவன் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கான். ஆனா நாம வந்து தேவனுடைய வார்த்தைகளுக்கு வந்து கீழ்ப்படியும். தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாம நாம வந்து பிசாசுக்கு செவி கொடுத்து நாம போனோம் அப்படின்னா நாமளும் வந்து காயினுடைய வழியில தான் வந்து நடக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா, வயல்வெளியில இருக்கும்போது Cain வந்து ஆபேலுக்கு விரோதமாக எழும்பி அவனை கொலை செய்தான் அப்படின்னு சொல்லி வசனம். அப்போ இது எல்லாத்தையும் போக Cain வந்து தன்னுடைய சகோதரனை வந்து கொலை பண்ணிடுறான்.
இப்போ வாசிங்க யோவான் 8:44. யோவான் 8:44.
நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசானவனால் உண்டானவர்கள். உங்கள் பிதாவுடைய இச்சையின்படி செய்ய மனதாய் இருக்கிறீர்கள். அவன் ஆதி முதற்கொண்டு மனுஷ கொலைபாதகனாய் இருக்கிறான். சத்தியம் அவனிடத்தில் இல்லாதபடியினால் அவன் சத்தியத்திலே நிலை நிற்கவில்லை. அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாய் இருக்கிறபடியால் அவன் பொய் பேசும்போது தன் சொந்தத்தில் எடுத்து பேசுகிறான்.
ஆதி முதல் மனுஷ கொலைபாதகனா இருக்கிறான். அப்போ ஆதியில அவன் செஞ்ச கொலை தான் வந்து இந்த ஆபேல கொன்னது. அப்போ சகோதரனை கொல்வது அப்படிங்கிறது நமக்கு அதனால என்ன இது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மத்தேயு 5வது அதிகாரம் 21ல இருந்து 23 வரைக்கும். மத்தேயு 5வது அதிகாரம் 21ல இருந்து 23 வரைக்கும்.
கொலை செய்யாதிருப்பாயாக என்பதும் கொலை செய்கிறவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாய் இருப்பான் என்பதும் பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டதென்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்கிறேன், தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்துக் கொள்பவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாய் இருப்பான். தன் சகோதரனை வீணனென்று சொல்கிறவன் ஆலோசனை சங்க தீர்ப்புக்கு ஏதுவாய் இருப்பான். மூடனே என்று சொல்கிறவன் எரி நரகத்துக்கு ஏதுவாய் இருப்பான். ஆகையால் நீ பலிபீடத்தில் உன் காணிக்கையை செலுத்த வந்து உன் பேரில் உன் சகோதரனுக்கு குறையுண்டென்று அங்கே நினைவு கூர்வாயாகில்.
அப்போ இங்க பாருங்க, ஒரு வார்த்தை வீணனே மூடனே அப்படின்னு சொல்லி சகோதரனை பார்த்து சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி போடப்படுது. அது எரி நரகத்திற்கு ஏதுவாயிருப்பான் அப்படின்னா என்ன? மரண தண்டனை கொடுக்கிற அளவுக்கு அது ஒரு சீரியஸான அஃபென்ஸ். அப்போ என்ன பண்ணோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து சகோதரன் மேல கோவப்படக்கூடாது. அதுவே வந்து கொலை அளவுக்கு பார்க்கப்படுது. இப்போ நம்ம மத்தவங்க கிட்ட இது பண்ணும்போது ரொம்ப ஜாக்கிரதையா பேசணும், ஜாக்கிரதையா நடத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம பாக்குறோம். அடுத்ததா பாத்தீங்கன்னா பொய். இப்ப நம்ம வாசிச்சோம் இல்லையா யோவான் 8:44, அதுல வந்து அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாய் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி பிசாசை குறிச்சு நம்ம வாசிக்கிறோம். இங்க தேவன் வந்து கேக்குறாரு, என்ன செய்தாய், உன்னுடைய சகோதரனுடைய ரத்தத்தின் சத்தம் பூமியிலிருந்து என்னை நோக்கி கூப்பிடுகிறது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ அவன் வந்து எனக்கு தெரியாது, நான் என்ன காவலாளியோ அப்படின்னு சொல்லி கேட்கிறான்.
அப்போ சகோதரனை பத்தி தெரிஞ்சு கூட அவன் தான் கொலை பண்ணியிருக்கான், ஆனா என்ன பண்றான், அங்க பொய் சொல்றான் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இப்போ பொய் சொல்றது அப்படிங்கிறது வந்து ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி உலகம் நம்மளை வந்து நம்ப. நான் ஒரு சில சகோதரர்கள் கூட, வேதமானவர்கள், சத்தியத்தை அறிந்தவர்கள் கூட, ஆமா சராசரியா ஒரு மனுஷன் வந்து 80-90 பொய்கள் வந்து சொல்லுவான், இது சகஜமானதுதான் அப்படின்னு சொல்லுகிற சகோதரர்கள் கூட நான் பார்த்திருக்கேன். ஆனா வேதம் அதை சொல்லல. வேதம் வந்து பொய் சொல்லாதிருப்பாயாக அப்படின்னு தான் வந்து சொல்லிட்டு போகுது. நம்ம எல்லா இதையும் வந்து காரியத்தையும் வந்து உண்மையை சொல்லணும் அப்படின்னு தான் நம்மளை வந்து வேதம் வந்து சொல்லுது. பொய் சொல்லக்கூடாது அப்படிங்கும்போது எந்த ஒரு சூழ்நிலையுமே வந்து பொய் வந்து நாம வந்து சொல்லக்கூடாது. இல்ல வேதம் வந்து இந்த காரணங்களுக்காக பொய் சொல்லலாம், இந்த விஷயத்துக்காக பொய் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி எந்த இடத்துலயுமே வந்து வேதம் சொல்லல. வேதம் தெளிவா தான் சொல்லுது, பொய் வந்து நம்ம சொல்லக்கூடாது. அப்போ நாம வந்து அதுல ஜாக்கிரதையா இருக்கணும். நாம வந்து எந்த ஒரு சின்ன விஷயத்துல கூட வந்து நம்ம வந்து பொய் சொல்லக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு பாத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு சிலர் வந்து இப்போ ஒரு இடத்துல இருந்து கிளம்பி இருக்க கூட மாட்டாங்க. கால் பண்ணி எங்க பிரதர் இருக்கீங்க அப்படின்னா, நான் கிளம்பிட்டேன், கிட்ட வரைக்கும் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க, கிளம்பாமலே. ஆனா அந்த இன்னொரு எண்ட்ல இருக்கிறவங்க வந்து கண்டிப்பா அவங்களுக்கு தெரிஞ்சிடும், கிளம்பி இருந்தா வந்து இந்த டைமுக்கு வந்துருவாங்க, இவர் வந்து கிளம்பாமலே வந்து கிளம்பிட்டேன். அப்ப என்ன ஆகுதுன்னா, நம்மளுடைய வார்த்தையினுடைய அந்த அவங்க வார்த்தையின் மேல வைக்கிற நம்பிக்கை வந்து குறைஞ்சு போயிடும். நாளைக்கு எப்படி நம்ம வந்து போய் சத்தியத்தை வந்து சொல்றது? ஏன்னா அவர்களுடைய கனிகளினால் நீங்கள் அவர்களை அறிவீர்கள்னு வசனம் சொல்றோம். இப்போ இந்த மாதிரி மாம்ச பிரகாரமான காரியங்கள் நமக்குள்ள இருக்குமானால் நாம் எப்படி சத்தியத்தை போய் மற்றவங்களுக்கு வந்து சொல்றது? நம்ம போய் சொன்னா நீ முதல்ல யோக்கியமா அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? இந்த விஷயத்திலேயே நீ எல்லாம் உண்மையா இருக்கிறது இல்ல, அப்புறம் எப்படி உனக்கு சத்தியம் தெரியும் அப்படிங்கிற ஒரு இது வரும் இல்லையா? இப்போ நம்ம சொல்லக்கூடிய சத்தியத்தினுடைய அந்த மதிப்பு வந்து குறைஞ்சு போயிடும். அதனால எல்லா விஷயத்திலும் என்ன பண்ணோம் அப்படின்னா பொய் சொல்லக்கூடாது. அடுத்தது பாத்தீங்கன்னா, இங்க வந்து நான் என்ன காவலாளியோ அப்படின்னு சொல்லி கேட்கிறான், தூஷிக்கிறான். இப்போ எனக்கு தெரியாதுன்னு சொல்றது வேற, ஆனா நானா வேலைக்காரனா, நானா அவனுக்கு காவலாளியா அப்படின்னு சொல்லி கேட்கிறத நம்ம பார்க்கணும். அப்ப தேவன் கேட்கும் போது அதுக்கு வந்து அங்க தூஷணமான வார்த்தைகளை வந்து சொல்றது. நாம கூட நம்மளுடைய ரட்சிப்பை வந்து குறித்து நம்ம உணர்ந்து கொள்வது. தேவன் எவ்வளவு பெரிய ஒரு கிருபையா நம்மளையும் கூட தேவன் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சபைக்கு வந்து அழைச்சிருக்காரு. ஆனா நாம வந்து நமக்கு ஏதோ ஒரு தகுதி இருக்கு அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு தேவனிடத்துல எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள் நம்ம செய்யும் போது நம்ம வந்து நம்மளை நாமளே வந்து பெரியவங்க அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு நம்ம தேவனிடத்துல ஒரு சில விஷயங்களை வந்து இது பண்றது. அந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து பண்ணக்கூடாது. அடுத்தது பாத்தீங்கன்னா தேவன் வந்து ஒரு சாபத்தை கொடுக்குறாரு. அதாவது உன் கையிலே வாங்கி கொள்ள தன் வாயை திறந்த இந்த பூமியிலே நீ சபிக்கப்பட்டிருப்பாய். நீ நிலத்தை பயிரிடும் போதும் அது தன் பலனை இனி உனக்கு கொடாது. நீ பூமியில் நிலையற்ற அலைகிறவனாய் இருப்பாய் அப்படின்னு சொன்ன உடனே அப்புறம்தான் Cain வந்து இறங்கி வந்து என்ன பண்றான், எனக்கு கொடுத்த தண்டனையை என்னால சகிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றான். அவனுக்கு வந்து அந்த இடத்துல இதை கேட்கறதுக்கு வந்து தகுதியே இல்லை. ஆனா கூட என்ன பண்றான் அப்படின்னு பாத்தீங்கன்னா தேவனுக்கு எதிராக கேட்கறான். இந்த என்னமோ அவன் கரெக்டான செஞ்ச மாதிரியும் தேவன் அநியாயமா அவனுக்கு வந்து ஒரு தண்டனை கொடுத்த மாதிரி அவன் வந்து இங்க வந்து நடந்துக்கிறான். வாசிங்க பிலிப்பியர் 2:16. பிலிப்பியர் 2:16.
நான் வீணாக ஓடினதும் பிரயாசப்பட்டதும் இல்லை என்கிற மகிழ்ச்சி கிறிஸ்துவின் நாளில் எனக்கு உண்டாயிருப்பதற்கு ஜீவவசனத்தை பிடித்துக் கொண்டு உலகத்திலே சுடர்களைப் போல பிரகாசிக்கிற நீங்கள்.
ஓகே. அப்போ அதே மாதிரி நீங்க இந்த குணத்தை பாத்தீங்கன்னா இஸ்ரவேலர்கள்கிட்டயும் நீங்க பாப்பீங்க. அங்க தேவன் வந்து அவங்கள வந்து கூட்டிட்டு போறாரு. அங்க போற வழியில எனக்கு தண்ணி இல்ல, சாப்பாடு இல்ல, நல்ல சாப்பாடு இல்ல, இறைச்சி இல்ல, இந்த மாதிரி பல முறுமுறுப்புகளை வந்து அவங்க செஞ்சாங்க. அதன் காரணமா தான் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அழைப்பை இழந்து போயிடும். அவங்க என்ன பண்றாரு, நீங்க வந்து எந்த பிள்ளைகள் போகாதுன்னு நினைச்சீங்களோ அவங்க போவாங்க, நீங்க யாருமே வந்து கானான் தேசத்துக்கு போக மாட்டீங்க அப்படின்னு சொல்லி 40 வருஷம் வனாந்திரத்திலே அவங்க வந்து சுத்த விட்டாங்க. இப்போ அதே மாதிரிதான் நாம வந்து இன்னைக்கு என்ன பண்றோம், தகுதி இல்லாத நாம வந்து ஏதோ தகுதி இருக்கிற மாதிரி தேவனிடத்துல ஒரு சில காரியங்களை எதிர்பார்க்கிறது, அது நடக்கலைன்னா முறுமுறுக்கிறது, இதை வந்து நாம பண்ணக்கூடாது. அடுத்தது தேவன் வந்து ஒரு சாபம் கொடுத்துருக்காரு, நீ நிலையற்ற அலைகிறவனா இருப்பாய் அப்படின்னு சொல்லிட்டு உன்னுடைய பலனை வந்து நிலம் கொடுக்காது, பூமி கொடுக்காது அப்படின்னு சொல்றாரு. ஆனா நம்ம பார்க்கும்போது அவன் வந்து அதை பண்ணல. Cain வந்து என்ன பண்றான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நோத் தேசம் அப்படிங்கிற ஒரு தேசத்துல போய் அங்க ஒரு பட்டணம் கட்டுறான். முதல் முதல்ல பாத்தீங்கன்னா வேதத்துல பட்டணம் கட்டுறது அப்படின்னா Cain தான் கட்டியிருப்பான். அப்போ பட்டணம் அப்படின்னு நிலைய, அதாவது அலையாம ஒரே இடத்துல ஒரு பட்டணத்துல இருக்கிறது. பின்னால அவனுடைய சந்ததியை பாத்தீங்கன்னா இந்த மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், அப்புறம் இரும்பு பித்தளை தொழில் இதெல்லாம் வந்து செய்யறவங்க, இந்த மாதிரி வேற சில தொழில்கள், அதாவது விவசாயம் பண்ணாதான் வந்து சாபம், அது வந்து விளைவிக்காது, அதை வந்து நம்ம செய்ய வேண்டாம், அதுக்கு பதிலா வந்து வேற ஏதாவது ஒரு காரியத்தை வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயங்களை வந்து செஞ்சிருக்காங்க. அப்போ அவங்களுடைய சந்ததி வந்து தேவனுக்கு எதிரா, ஓகே நிலம் விளையாதா, சரி நாங்க வேற தொழில் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி வேற சில தொழில்களை வந்து அவங்க செய்யறத நாம வந்து பாக்கிறோம். அப்போ தேவன் கொடுத்த அந்த சாபத்தை கூட, சாபம் கொடுத்தா கூட நாங்க வந்து இதை பண்ண மாட்டோம், நாங்க வந்து அந்த சாபத்தை முறியடிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களா அவங்களுடைய சொந்த முயற்சியில தேவனுடைய இதை வந்து கவுண்டர் பண்றாங்க. அதாவது நாங்க வந்து பட்டணம் கட்டி ஒரு நிலையான ஒரு இடத்துல இருக்க போறோம், நிலம் வந்து தன்னுடைய பலனை கொடுக்காட்டி கூட நாங்க என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஆயுதங்கள் செஞ்சு அந்த மாதிரி நாங்க ஏதாவது ஒரு வழியில அதை பண்ண போறோம் அவங்க செய்யறத நம்ம பார்க்கிறோம். அப்போ தேவனிடத்துல வந்து அங்க என்ன கொலை பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்காம வேற விதமா வந்து நான் தவறு செஞ்சுட்டேன், என்னை எப்படியாவது இதுல இருந்து காப்பாத்துங்க அப்படின்னு Cain கேட்டிருந்தான்னா தேவன் இது பண்ணியிருப்பாரு. ஆனா இங்க வந்து Cain வந்து அதை வந்து அவன் கேட்கல, என்னால அந்த கஷ்டம் பட முடியாது, அதாவது அதனால வர்ற கான்சிக்வன்சஸ் விளைவுகளை மட்டும் நான் வந்து எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி எங்க பேசுறத நம்ம பார்க்கணும். நிறைய பேர் இன்னைக்கு உலகத்துல அப்படிதான் நினைக்கிறாங்க. அவங்க எல்லாம் செய்யலாம், ஆனா அவங்க அது மூலமா வரக்கூடிய அந்த விளைவுகள் எதுவுமே அவங்களுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதே மாதிரி நாமளும் இருக்கோமா? இப்போ இத நாம வந்து இன்னைக்கு யோசிச்சு பார்க்கணும். இது எல்லாமே எதுக்காக எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கைக்காக தான் எழுதப்பட்டிருக்கு. அப்போ இதுல இருக்கிற இந்த நெகட்டிவான விஷயங்கள் இதுதான் வந்து காயினுடைய வழி. இந்த வழியில நாம பிரயாணம் பண்ணி போயிட்டு இருக்கோமா, இல்ல அது இல்லாம தேவனுக்கு பிரியமான ஒரு வழியில நாம போயிட்டு இருக்கோமா அப்படின்னு சொல்லி நாம நினைச்சு பார்க்கணும். தேவன் தாமே நமக்கு நல்ல ஞானத்தை தந்து காயினை போல நாம் அவனுடைய வழியில செல்லாமல்.